கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எளிமை. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அருள்நாதர் இயேசு மலையில் மொழிந்த பாக்கிய வசனங்கள் என்று இவற்றை அழைக்கலாம். ஆவியில் எளிமையாயிருப்பது என்றால் தாழ்மையாயிருப்பது, அதாவது நம்மை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் இருப்பது என்று வேதாகமம் நமக்கு கூறுகிறது. நான் என்கிற உணர்வு நம்மை விட்டு மாற்றப்பட்டு பிறரை மதிக்கும் குணமும் மற்றவர்களை கனம் பண்ணுகிற தன்மையும் நமக்கு வேண்டும். நாம் ஆராதிக்கிற இயேசுவுக்கும் பிதாவுக்கு ஒத்த மகிமை இருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். தன்னை அடித்த, வசை சொல் கூறிய, காரி துப்பிய, பொய்யான மொழிகளை கூறி குற்றஞ்சாட்டப்பட்ட போதும் ஒரு வார்த்தை கூட பேசவோ அடிக்கவோ மறுமொழி கூறவோ செய்யாமல் மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல இருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இவ்வுலகில் பெருமை, சுயநலம், அகந்தை, ஆடம்பரம், பணபலம், படைபலம் இவற்றுடன் வாழ்வதால் பாக்கியம் கிடைக்கும் என்று நாம் கருதலாம். இல்லவே இல்லை. ஒன்றுமில்லாய்மையிலையும் பிறர் நலம் நாடுதல், தியாகமான வாழ்வு, தன்னை இறை இயேசுவின் பாதத்தில் ஒப்பு கொடுத்து நமக்கு இருக்கும் யாவும் கிருபையால் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் என்ற உணர்வையே உணர்ந்து வாழ்வோம். நிச்சயம் வெற்றி நமக்கு. ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, தாழ்மையை அணிந்து கொள்ளும் பொழுது பாக்கியவான்கள் என்று சூட்டப்படுகிறதை அறிகிறோம். அந்த பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.